Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கான vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெண்டுடைய பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆல்ரெடி ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன். அந்த vlog-ஐ தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இவங்க வந்து நந்தினி, நந்தினி அண்ட் சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம். இப்போ தம்பிக்கு மேரேஜ் பண்ண போகிற பொண்ணுடைய ரிலேட்டிவ்னு சொல்லலாம். இது அவங்களுடைய வீடு. அவங்க ரெண்டு பசங்க. இவங்க நந்தினி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரணுன்னுட்டு. இன்றைக்கி அவங்க ஃபேமிலியெல்லாம் சூப்பராக பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஃபங்க்ஷன். பிரியாணி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சரி, அதுக்குள்ளே நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்திருந்தோம். ஃப்ரூட்ஸு ஸ்வீட்டெல்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்தோம். அங்கே வந்து வளையல், சீப்பு, கண்ணாடி, ஐப்ரோ பென்சில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வைக்கணும். இன்னொன்று அந்த பொண்ணுக்கு வந்து நந்தினி பெரியம்மா ரிலேட்டிவ் ஆகுது. நான் வந்து ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டேன். ஸ்வீட் வாங்கிட்டு நான் வந்து மொய் காசாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் வந்து மொய்யாவே கொடுத்து முடிச்சிட்டோம். நாங்கள் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுற டைம் தான். எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தட்டு வரிசை வைக்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து யார் ஃபேஸும் காட்ட மாட்டேன், ப்ளர் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஃபேஸ் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து ஃபேஸ் வந்து ப்ளர் பண்ணிகிட்டு இருப்பேன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆன உடனே மொய் காசு கொடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இங்கேருந்து போக கூட ஒன் ஹவர் ஆகும் எங்கள் வீட்டுக்கு. அன்டைமில் எங்கன்னா மாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் சாப்பிடல. இவங்க வந்து ஃபேஸ் ப்ளர் பண்ணி வச்சுருக்காங்களா, அவங்க அதை எங்கள் தம்பியுடைய ஒய்ஃப் ஆக போகிறாங்க. ஃபேஸ் காட்ட வேணான்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் ஃபேஸ் காட்டல. இன்றைக்கான vlog அவ்வளோதான். இன்னொரு சூப்பரான vlogல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.